ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழுக்கு கார்த்திகை மாத ராசி பலன்கள். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன அலப்பறைகளை கொடுக்க போகின்றார், என்ன யோகங்களை கொடுக்க போகின்றார். அலப்பறைகள் அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடத்தோனோடு பதினோராம் வீட்டோன் சேர்ந்து பயணம் செய்கின்ற காரணத்தினால இந்த செவ்வாயின் சூரியனின் அலப்பறைகள், இந்த மாதிரி சில சுக்கிரன் கொடுக்க வேண்டிய அலப்பறைகளை செவ்வாய் இப்பொழுது கொடுப்பார். ஆகையினால அந்த அலப்பறைகள் அப்படின்னு சொன்னேன். அதே போல் என்னென்ன யோகங்கள் அப்படிங்கிற கணக்கில் வரும் பொழுது ராசி நாயகன் உங்கள் ராசியிலே ஆட்சி மூலத்திரிகோணமாக ஏறி பஞ்சமாதிபதி ஆட்சி மூலத்திரிகோணத்தில் இருக்கின்றார். பாக்கியாதிபதி புதன் வந்து இந்த சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்றார். இது வந்து யோகங்களை கொடுக்க வல்லமை பெற்ற இடங்கள்ல இருக்கின்றது. ஆகையினால இந்த யோகங்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமே. அப்படி யோகங்கள் இருந்தால்தான் நமக்கு சம்பாத்தியம் இருந்தால் தான் மற்றதெல்லாம் இயற்கையாக அனுபவிக்க முடியும். சம்பாத்தியம் இல்லைன்னாலும் அனுபவிக்கலாம், அது வேற. அது போல் இப்போ முதல்ல உங் உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே அந்த சனியும் ராகுவும் ஐந்தாம் இடத்துல இருந்து வாராங்க. இதில் சனி வக்கர நிலையில் இருந்தார். இந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைய நாளில் பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்பயணமாக பயணிக்கின்றார். அதாவது அதிசார ஓட்டத்தில் பயணிக்க போகிறார். அப்படி பயணிப்பது வந்து உங்களுடைய மனச்சலனங்கள் வந்து உங்களை விட்டு விலகிவிடும். ஏனென்றால் அந்த நாலு ஐந்து கூடையவன், நாலு என்பதும் ஒன்றாம் இடம் என்பதும் கிட்டத்தட்ட மனோநிலை சார்ந்த இடங்கள். இந்த மனோநிலை சார்ந்த இடங்கள் அதே போல சந்திரனையும் இதில் சேர்த்துக்கிடணும். ஆக இந்த மூன்று அதிபதிகளும் தான் மனோநிலை சம்பந்தப்பட்ட இடம். ஒன்றாம் இடத்தோன், நாலாம் இடத்தோன், ஐந்தாம் இடத்தோன் பிளஸ் சந்திரன், இவர்களை கொண்டுதான் மனோதிடத்தையும் மனோநிலையையும் நாம் ஆராய்ச்சி பண்ண முடியும். இவைகளில் சுப ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்களோ அல்லங்கில் அந்த வீடுகளுக்குரிய கிரகங்கள் சுபத்துவம் அடைந்திருந்தாலோ மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும்.
எல்லாவற்றிலும் ஆனந்தம் ஐக்கியம் ஆகிவிடும். எவ்வளவு கஷ்ட நஷ்டங்கள் வந்தாலும் கூட படுத்த உடனே நிம்மதியாக நல்ல தூக்கம் வந்துடும். அப்படி இப்பொழுது உள்ள பேர்சன்களுக்கு எல்லாமே அப்படி இல்லையே. அதிலும் குறிப்பாக துளாராசியில் பிறந்தவங்களுக்கு உள்ளுக்குள்ளே வேதனையை அனுபவித்து கொண்டு வெளியில வந்து ஒரு சந்தோஷ பேர் வழி போல அது அப்படி அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை காட்டிக்கொண்டு வருகின்றீர்கள், அவ்வளவுதான். ஆக நாலாம் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்துக்கு சனி சென்றும் கூட அவர் கொஞ்சம் பரவாயில்லாமல் கொடுத்துக்கிட்டு போகும்போதே ராகு வந்து செட்டில் ஆயிட்டார். இந்த ராகு வந்து செட்டில் ஆனார். கொஞ்சம் ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு கடும் தொந்தரவுகளை கொடுத்துட்டு அந்த பதினஞ்சு நாள் கழித்து குரு வந்து ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு வந்தார். மிதுனத்துக்கு வந்த உடனே இந்த சனி ராகுவை பார்க்க ஆரம்பித்தாங்க. பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல, ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எல்லாமே இருந்து வந்துச்சு. இப்போ அந்த குரு வந்து அதிசார ஓட்டத்தோட அந்த கடகத்துக்கு போயிட்டார். கடகத்துக்கு போனதுலேருந்தே கொஞ்சம் மனநிலை வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய அளவில் இருக்குது. சில பேருக்கு தலைவலி, சில பேருக்கு கைகால் வலி, குடைச்சல், இதெல்லாம் வயது முதிர்ந்தவர்களுக்குன்னு பார்க்குறீங்களா? இல்லை, வயது உடையவர்களுக்கே இந்த பிரச்சனையின் காரணமாகத்தான் தலைவலி, கைவலி, கால்வலி, மூட்டு வலி எல்லாமே வருகிறது. இதுக்கு வைத்தியம் என்பது கிடையாது. மனோநிலைக்கு வைத்தியம் என்பது மன மன சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாறுதல் கிடைக்கும் பொழுதுதான் இந்த வலிகளெல்லாம் போகும். ஆக இது தெரியாமத்தான் சில துளாராசிக்காரர்கள் வந்து அந்த வைத்தியம் பார்க்கறது, எங்கேயாவது பண்ணுறது செய்கிறது, இந்த மாதிரி அந்த தலைவலியை போக்குறதுக்கு பலவிதமான முயற்சிகளை பிரயத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் எதற்கு அப்படின்னு ஒரு பெரியவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க. மனம் சரியாக வேண்டும். இந்த மனம் சரியாக வேண்டும் என்று சொன்னால் வரவுகள் திருப்தியாக இருக்க வேண்டும், செலவுகள் அதற்கு தகுந்தபடி இருக்க வேண்டும், தானும் தன்னை சுற்றி உள்ளவர்களும் சகஜமாக இருக்க வேண்டும். இதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கும் பொழுதுதான் எல்லாமே மனம் பாதிப்படையக்கூடியதாக வரும். ஆக இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த ஐந்தாம் இடத்துக்குரிய நாலு ஐந்து கூடிய கிரகமாகிய சனி பகவான் வக்கிரம் முடிந்து அவர் அதிசார ஓட்டத்தில் பயணிக்கின்ற காரணத்தினால அந்த தேதி, அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் மூன்று மணி பன்னிரெண்டு நிமிஷத்துல இருந்து உங்களுடைய மனோநிலை திடம் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது. காரணம், சுற்றுப்புற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து சேரும்.
ஒன்பதுல இருந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற்று வக்கரத்தில் தான் இருக்கிறார் அவர். ஆக இவருடைய பயணம் அப்படிங்கிறது வந்து வேலை பளு அதிகமாக இருக்கும். மூணு ஆறு குடையவன் இல்லையா, அவர் வந்து வேலை பளுவை அதிகமாக கொடுப்பார், கசக்கி புழிஞ்சிருவார். குருதானன்னு நம்ம சும்மா நினைக்கக்கூடாது. ஆதிபத்தியம் வந்து மூணு ஆறு குடை ஆதிபத்தியம். பத்தாம் இடத்துல போய் உச்சம் பெற்று வக்கர நிலையில இருக்கிறதுனால ஒரு வேலையை முடிக்கிறதுனால இன்னொரு வேலை தலையில வந்து விழும் அக்கச்சக்கமாக. ஆக இப்படிப்பட்ட பணிச்சுமை கடுமையாக இருக்கும். இந்த பணிச்சுமையிலும் கூட அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டம் ஏறுகின்ற காரணத்தினால இந்த பணிகளெல்லாம் தூசியா தட்டிட்டு அது வாட்டுக்கு நீங்கள் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இந்த கார்த்திகை மாதம் விளங்கும். ஆக வேலை செய்வதற்கு வந்து ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றதுங்கிற கணக்கில் இவைகளெல்லாம் அப்படி அள்ளி வீசி அல்வா போல சாப்பிட்டு நீங்கள் வாட்டு போய்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான பயணத்தில் இருக்கிறதுனால வேலை பளுவை வந்து பெருசாக எடுக்க மாட்டீங்க. ஆகையினால வரவுகள் தெளிவாக வந்து சேரும். இதுவரையிலும் சோம்பல் தன்மை, சில சமயங்களில் சுறுசுறுப்பாக இயங்கும் போது கூட அக்கம்பக்க சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால உங்களுடைய வேலையிலே தடை ஏற்பட்டது, உங்களுடைய தொழில் வியாபாரத்திலே தடை ஏற்பட்டது. அந்த தடைகளை உடைத்தெறியக்கூடிய வகையிலே சனி பகவான் புறப்பட்டு விட்டார். அவர் அந்த அதிரடியாக யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தொடங்கிட்டார். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். இனி நம்ம வரிசையாக பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஒன்னாம் இடத்துக்கு உரியவன் ஒன்னாம் இடத்திலேயே ஆட்சி மூல திரிகோணம் ஏறி பஞ் பாக்கியாதிபதி புதனையும் சேர்த்து வைத்திருக்கின்ற காரணத்தினால பருத்தி புடவையாக காய்த்து புடவை கையில் கிடைச்சது போல ஒரு யோக அமைப்பு இந்த மாதம் இந்த கார்த்திகை ரெண்டாம் தேதியிலிருந்து உங்களுக்கு தொடங்கிடும். இதுக்கும் இன்னொரு காரணம் இருக்குது. அந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இரவு ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் அளவில் வக்கர நிலையில இருந்து வந்த புதன் வக்கர நிவர்த்தி அவரும் ஆயிருந்தார். ஆக பஞ்ச அதாவது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் இங்கே வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டத்துக்குள்ளே இறங்கியிருந்தார். ஸோ இந்த கணக்கு நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது போல, அதாவது ஏதோ ஒன்றை நினைத்தால் அது இனிப்பாக மனசு மாறிடும். இப்போ புளின்னு சொல்லுங்க, எதேச்சியா எல்லாருக்கும் சில பேருக்கு வந்து நாக்கில் வந்து உமிழ்நீர் ஊற ஆரம்பிச்சிடும். அதுபோல இணைத்து நினைத்தாலே இனிக்கக்கூடிய சில செய்திகளெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் நிறைய கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காத ரெண்டு சம்பவங்களும் நடக்கும். ஆகையினாலே நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற படத்தில் வர்றது போல உங்களுக்கும் நினைத்தாலே இனிக்கக்கூடிய சில செய்திகள் உங்களுக்கு செவிபட வந்த வந்து விட்ட காரணத்தினாலும் அதை கையிலே அனுபவிக்கக்கூடிய ஒரு தோரணை கிடைக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு இந்த மாதம் மிகுந்த உற்சாகத்தோடும் இளமை துள்ளலோடும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையப்பெறுகின்றது. ஆக தான் தனது நடை உடை பாவனை தோற்றம் இவைகளெல்லாம் கம்பீரமாக திகழ்வீர்கள்.
புதன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலும் உங்களுடைய சுகபோகம் தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து நிற்கும். சமூகதா சமுதாயத்திலே நீங்கள் நல்ல அந்தஸ்தோடு காணப்படக்கூடிய அளவிற்கு வரவுகள் உயர்ந்து காணப்படும். அடுத்து ரெண்டு ஏழுக்கு அதிபதியாகிய செவ்வாய் என்ற கிரகம் ரெண்டாம் இடத்துல ஆட்சியாக அமர்ந்து இருக்கின்ற காரணத்தினாலே நண்பர்கள், கூட்டாளி, மனைவி மூலமாகவும் வரவுகள் எக்கச்சக்கமாக கிடைக்கும். அதே போல அந்த செவ்வாயானவர் ரெண்டாம் இடத்திலே ஆட்சியாக இருக்கின்ற காரணத்தினாலே தன் நிறைவு பெ பெறக்கூடிய அளவிற்கு யோகம் சிறப்பாக விளங்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் விலகிவிடும். சுறுசுறுப்பாக குடும்பம் விளங்கும். குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், அதே போல குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய சில நல்ல செயல்களை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி சூரியன் சேர்க்கை இருக்குது இல்லையா? சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னு சொன்னாலே அதிரடிப்படை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அதிரடிப்படை குடும்பத்தில் வந்து அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து உங்களுடைய உன்மத்தத்தை காட்டக்கூடிய ஒரு வல்லமை கிடைக்கின்ற காலகட்டம். ஆகையினாலே குடும்பத்தில் உங்களுக்கு தனி மரியாதை, உரிய கௌரவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இதெல்லாம் போக பதினொன்றாம் இடத்துல கேது இருக்கிறாரு. பதினொன்னுக்குரிய சூரியன் தான் ரெண்டாம் இடத்துல சு செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. உங்க குடும்பம் சம்பந்தப்பட்டதை தவிர்த்து பிற மாதர் தொடர்பு இந்த மாதத்தில் வலுவடைகின்ற ஒரு காலகட்டமாக விளங்குது. அங்கே பதினொன்றாம் இடத்துல கேது வேற, திடீர் அந்த சந்திப்பு அந்த மாதிரியாக விளங்கும். கணவனை இழந்த, கணவனை பிரிந்த இந்த மாதிரியான பெண் தொடர்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படவிருக்கின்றது. ஆக உங்கள் நீங்கள் நினைத்தது நினைக்காத ரெண்டுமே நடக்கும் அப்படின்னு முதலே சொன்னேன். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் இந்த மாதம், அதாவது கார்த்திகை பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. எதிர்பாராத சந்திப்பு, சந்திப்பின் மூலமாக உங்களுடைய தாம்பத்திய சுகம் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது விளங்கும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் சேர்க்கை உண்டாகும். அதே போல அந்த கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு வந்து இந்த மாதம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. தன்னந்தனியாக நடத்துகின்ற தொழில் வியாபாரத்திற்கு மிகுந்த மரியாதை, நிறைய லாபம் உண்டு. கூட்டு தொழில் செய்கின்றவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இந்த மாதத்தில் ஏற்படவிருக்கின்றது. கவனமாக இருங்கள்.
அடுத்தபடியாக மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று வக்கரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், நோய் நொடிகளும் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். வழக்கு வம்பு தும்புகள் இந்த மாதத்தில் ஒரு தீர்மானத்துக்கு வருவதாக இல்லை, அது இழுபறியாகத்தான் இருக்கும். மூன்றுக்கு உடையவன் பத்தாம் இடத்திலே உச்சம் பெற்று வக்கரிக்கின்ற காரணத்தினால இந்த சுகபோகம் என்பது வெளிவட்டாரத்தில், அதாவது வீட்டு சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லி வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றோம் இல்லையா, அது போல் அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கின்றது. இதுவும் குறிப்பாக பயண நேரத்தில் தான் அமைகின்றது. மூணு குடையவன் பத்தாம் இடத்துல சரத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். சரத்தில் போய் சும்மா உட்கார்ந்துருக்கல, உச்சம் பெற்று வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால குறிப்பாக கிட்டத்தட்ட ஒரு பணம் படைத்த ஒரு பெண்ணுடைய தொடர்பு தான் இந்த போக்குவரத்து சம்பந்தப்பட்டல அமையவிருக்கின்றது. சில பேருக்கு உத்தியோகம் பார்க்கின்ற இடத்திலேயே அதுலேயும் உத்தியோகத்திற்காக போய் சென்று வரக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரி அமையக்கூடியதாக இருக்கின்றது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுங்கள். நாலு ஐந்துக்கு அதிபதியாகிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே வலுவாக இருக்கின்ற காரணத்தினால தாய் சுகம் கல்வி சிறப்படையும். ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல வந்து சனி ஆட்சி மூல திரிகோணம் ஏறி வலுவாக இருந்த போதிலும் கூட ராகுங்கிற கிரகம் இருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகளுக்காக வைத்திய செலவுகள் ஏற்படும். பெண் குழந்தைகள் இருப்பவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் அந்த பெண் வந்து பருவம் அடையக்கூடிய காலமாக இது விளங்கும். ஆகையினாலே அந்த செலவுகள், அந்த ஃபங்க்ஷன் செலவுகள்லாம் ஏற்படுவதாக அது அமையும். அதே போல் சொந்த பந்தங்களிடையே சில சண்டை சச்சரவுகளும் வந்து விலகும். உற்றார் உறவினர்கள் இந்த மாதிரியான தொடர்பில் உள்ளவர்களுக்கு ஒரு சிறு சண்டைகள் வாக்குவாதங்கள்லாம் வந்து போகும். இது போக துலாம் ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து சனி தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு, குறிப்பாக சனி தசை ராகு தசை நடப்பவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆகையினாலே சூடான பண்டங்களை சாப்பிடுங்கள், ஆயில் பண்டங்களை அவாய்ட் பண்ணுங்கள். அதே போல் காலம் தாழ்த்தி சாப்பிடுவதை தவிர்க்க பாருங்கள். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட முடியலன்னா சாப்பாட்டை நிப்பாட்டிடுங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பிள் ஜூஸோ ஒரு ஆரஞ்சு ஜூஸோ இல்லை நல்ல ஒரு வெது வெதுப்பான வெந்நீரையே சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துங்க. சாப்பிட முடியாத பட்சத்தில் அந்த டைம் தா தாண்டி சாப்பிடும் பொழுது அந்த கேஸ் ஃபார்ம் ஆகத்தான் செய்யும். ஆகையினால வயிறு உபாதை ஏற்படக்கூடிய கட்டம், அதனால் நரம்பு தளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தபடியாக குலதெய்வ கோயிலுக்கு இந்த மாதம் போயிட்டு வருவது கட்டாயம்.
அப்படி போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த உடல்நல கோளாறுகள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அடுத்தபடியாக இந்த ஐந்தாம் இடத்தை கொண்டு பார்க்கும் பொழுது பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களில் இருந்து வந்த சில பாவங்கள் இந்த மாதத்தில் அதை அனுபவித்து கரைக்கக்கூடியதாக அது இருக்குது. ஆகையினால தேவையில்லாத செலவுகள் செய்வதற்கு பதிலாக கோவில் குளங்கள் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அந்த செலவுகளால் உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். ஒன்பது பன்னெண்டு அதிபதி ஆகிய புதன் ஒன்றாம் இடத்துல ஏறி இருக்கின்ற காரணத்தினால வசதி வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கழிந்த மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். எல்லாம் நல்லா அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால்தான் முதல்ல சொன்னேன், அந்த ஆயில் சம்பந்தப்பட்ட உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் இவைகள் எல்லாம் தவிர்த்து விட்டால் நல்லது. இல்லாத பட்சத்தில் முழுமையான சுகத்தை பெற முடியாது. அங்கங்கே அந்த உபாதைகள் ஏற்படுகின்ற காரணத்தினால எல்லாம் இருக்குது, அந்த உடல் நலம் நல்லா இருந்தால் தான் அதை அனுபவிக்க முடியும். அதனால சொன்னேன். அது பன்னெண்டு கூடையவன் உண்ணாம் இடத்துல இருக்கிறதுனால அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபங்கள், அந்த பஞ்சமாதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் நல்ல யோக போகங்களை வழங்கக்கூடிய வகையில் உண்ணாம் இடத்துல வந்து இருக்கின்ற காரணத்தினால சுகத்திற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள். அடுத்து பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். இவர் தேய்பிறை சந்திரனாகி பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தான் பணிச்சுமை அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே தான் இருக்கும். சில பேருக்கு அலைச்சல் திருச்சல் அதிகமாகவே இருந்தாலும் பணியில் முழுமையான கவனம் செலுத்தி உங்களுடைய பணியை வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. இதன் காரணமாகவும் சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பம் வந்து மாறி போய்விடக்கூடிய நிலைமை. ஆகையினால் இவைகளை முன்கூட்டி சொன்னதுனால நீங்கள் அதற்கு தகுந்தவாறு போல அவங்க பிளான்களை அமைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல குரு, பத்துக்குரிய சந்திரன் பன்னிரெண்டுல போய் இருக்கின்ற காரணத்தினால அலைச்சல் திருச்சல் மூலமாக வியாபாரம், தொழில், வாணிபம் இவைகள்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக விளங்கும். என்ன சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த பெண் சிநேகிதி தொடர்பும் அதில் வலுவடையதாக இருக்கிறதுனால சாப்பாட்டை மொத்தத்தில் சில பேர் மறந்துடுவாங்க. இந்த காரணத்தினால தான் சில வா வயிற்று உபாதையெல்லாம் ஏற்படக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். லாபங்கள் கடுகளவும் குறையாது, நல்ல லாபங்கள் கிடைக்கும். வாணிபம், தொழில் இவைகள் சம்பந்தப்பட்டவற்றில் முன்னைக்கு பின்ன இப்போ ரெண்டு மடங்கு மூணு மடங்கு லாபங்கள் கிடைக்கும். சம்பள உயர்வு சில பேருக்கு எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு கேட்ட சலுகைகள், கேட்ட கடன் தொகையும் கிடைக்கும்.
ஆகையினால இந்த மாதத்தில் வரவு செலவுகளுக்கு ரொம்ப திருப்தியான மாதம். ஆகையினால உங்கள் நீ நினைத்த மாத்திரத்தில் எதையும் வாங்கி போடக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. சில பேருக்கு பழைய கட்டிடங்களை விற்று வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. பழையன விற்று அது அமௌண்ட்டாக ஆக்கப்பட்டு புதியதை வாங்கக்கூடிய கட்டாயம் இப்பொழுது வராது, வாங்க இயலாது. அது சனிப்பெயர்ச்சிக்கு பிறகுதான் நடக்கும். ஆகையினாலே அந்த முயற்சியில் ஈடுபடலாம், அது உடனே நடக்காது. என்ற போதிலும் பதினொன்றாம் இடத்துல கேது என்பது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும். இது இந்த அதிர்ஷ்டம் என்பது வந்து அந்த கணவனை பிரிந்த அல்லது கணவனை இழந்த பெண் ஒருத்தியினால் இந்த யோக அமைப்பு காத்திருக்கின்றது. இது போக மொத்தத்தில் சராசரியாக கார்த்திகை மாசத்தை துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னு சொன்னோம்னா மொத்தத்தில் தன வரவுகள் பெருகும், பணிச்சுமை அதிகரிக்கும், புதிய பெண் தொடர்பு உண்டாகுது. கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் நினைத்தது போல அத்தனை யோகங்களும் உங்களுக்கு விரைவில் கிடைக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.